Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும் பகுதி ஈல பொது தமிழில் இது வரைக்கும் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க, கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பொது தமிழில் டாபிக் வைஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். பகுதி இ இது வரைக்கும் நம்ம ஒரு 18 டாபிக்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19வது டாபிக் உணவே மருந்து-நோய் தீர்க்கும் மூலிகைகள். இதில் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா 32 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரி, இந்த 32 கேள்விகள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, சரிங்களா? அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? சரி வாங்க ஸ்கூல் புக் பார்த்துட்டு வந்துடலாம். நைன்த்தில் நமக்கு எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவே மருந்து அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கும், சரிங்களா? நைன்த்தில் ஓல்டு புக்கில், சரிங்களா, உணவே மருந்து அப்படின்னு சொல்லி டாபிக் இருக்கும். அதில் நமக்கு சில இன்ஃபர்மேஷன் கவரவும் பார்க்கலாமா? மனிதனின் அடிப்படை தேவைகளில் முதன்மையானது, நமக்கு அடிப்படை தேவையே என்னது அப்படின்னா உணவு தான், உங்களுக்கு அதுவே தெரியும். அடுத்தது பாருங்க, பசிப்பினி எனும் பாவி என்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலையில், சரிங்களா? அடுத்தது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்பதும் மணிமேகலையும் புறநானூறும், சரிங்களா? இந்த லைன் கொடுத்துட்டு கேட்கலாம், உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோரே அப்படின்னா மணிமேகலையிலையும் சொல்லியிருப்பாங்க, புறநானூர்லையும் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது தமிழரோட மருத்துவத்துல சஞ்சீவி மருந்தா கருதப்படுறது எதை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவை தான் என்ன சொல்றாங்க, தமிழரோட மருத்துவத்துல சஞ்சீவி மருந்தா வந்து கருதப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படி சொல்றாங்க பாருங்க குறள்ல, மருந்தென வேண்டாவாம் யாகைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது திருக்குறள்ல உணவே மருந்தாகும் தன்மையை திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருப்பாருன்னா மருந்துன்ற அதிகாரத்துல வந்து சொல்லியிருக்கிறாரு, சரிங்களா? தமிழர் மருத்துவம் என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்ட உணவு செரித்த பின்னரே மீண்டும் உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்றது தமிழர். நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அது செரிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்தது வந்து சாப்பிடணும். அப்படி சொல்றதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர் மருத்துவம் சொல்லி சொல்றாங்க, சரிங்களா? மஞ்சள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சில் இருக்க சளியை நீக்கும். கொத்தமல்லி என்ன பண்ணும், மஞ்சள் என்ன பண்ணும், சளியை நீக்கும், உங்களுக்கே தெரியும். கொத்தமல்லி என்ன பண்ணும்னா அது வந்து உங்களுக்கு தெரியாது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ பித்தப்பையை வந்து நீக்கும். அடுத்தது சீரகம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிற்று சூட்டை போக்கும். வயிற்று வலி வந்து நம்ம குடிப்போம் இல்லையா, சீரகம். அடுத்தது வெங்காயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தலைக்கு தேய்ச்சி குளிப்பீங்க, அப்போ குளிர்ச்சியை வந்து உண்டாக்கும். அடுத்தது குருதியை தூய்மைப்படுத்தும். தேங்காய் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்க்கோவையை நீக்கும். மிளகு என்ன பண்ணும்னா இருமல் வந்துச்சு அப்படின்னா மிளகை ரெண்டு எடுத்து வாயில் வச்சிங்கன்னா அந்த காரம் போக போக நமக்கு வந்து அந்த இருமல் வந்து கண்டினியூஸாக வராது. அதான் தொண்டைக்கட்டையை வந்து நீக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ மஞ்சள் என்ன பண்ணும், கொத்தமல்லி என்ன பண்ணும், சீரகம் என்ன பண்ணும், வெங்காயம் என்ன பண்ணும், தேங்காய் என்ன பண்ணும், மிளகு என்ன பண்ணும்னு சொல்லி நல்லா படிச்சு வச்சுக்கணும், சரிங்களா?
அடுத்தது இஞ்சி பாருங்க. இஞ்சி என்னன்னா பித்தத்தை ஒடுக்கி காய்ச்சலை கண்டிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இஞ்சி என்ன பண்ணுது? பித்தத்தை வந்து ஒடுக்கும் அப்படின்னு. அப்போ டீயில் நம்ம என்ன பண்ணலாம்? அதிகமாக இஞ்சி சேர்க்கலாம். ஏன்னா நம்ம அதுதானே டெய்லி குடிக்கிறோம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, புரதம், கொழுப்பு, மாச்சத்து, கனிமங்கள், நூட்டச்சத்து சேர்ந்தது சமச்சீர் உணவு. தவறாமல் நடந்தால் நோய் நம்மை விட்டு நீங்கும். டெய்லி வந்து நடைப்பயணம் மேற்கொள்ள சொல்கிறாங்க. ஓடினா வந்து நம்மளை நோய் விட்டு நீங்குமா? ஆனால் படுத்தால் வந்து நம் மீது நோய் படுத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டெய்லியும் நடக்கணும், அதுக்கப்புறம் டெய்லியும் ஓடணும். இது ரெண்டும் பண்ணோம்னா கண்டிப்பாக நோய் நம்மளை விட்டுட்டு போயிடும். அதுவே நீங்கள் படுத்தே இருந்தீங்க அப்படின்னா நோய் வந்து போகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஔவையார் என்ன சொல்கிறாரு, திருமூலர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். திருமூலர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பார் அழியன் உயிரார் அழிவார். சரிங்களா? உடம்பார் அழியன் உயிரார் அழிவார் சொல்லி சொல்றாரு. அடுத்தது மீத்தூன் விரும்பேல் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஔவையார் அவர்கள் சொல்றாங்க. அடுத்தது வள்ளுவர் என்ன சொல்றாரு பாருங்க, நீரின்றி அமையாது உலகு. அடுத்தது பாருங்க ஒரு லைனு, அளவுக்கு மீறி மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு நொறுக்கு தீனி வயிற்றுக்கு கேடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது அறுசுவையோட பயன்கள் கொடுத்துருக்காங்க. அறுசுவையின் பயன்கள். சரிங்களா? இனிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளம், இதெல்லாம் பார்த்துக்கணும். மேட்ச்ல கேட்பாங்க, இல்லைன்னா பொருந்தாதில் கேட்பாங்க. கைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மென்மை, உவர்ப்பு அப்படின்னா தெளிவு, துவர்ப்புனா ஆற்றல், கார்ப்புனா உணர்வு, புளிப்புனா இனிமை. சரிங்களா? கொடுத்துருக்காங்க. மஞ்சள் எதுக்கு யூஸ் ஆகுது? சளி அணிக்கு யூஸ் ஆகுது. இஞ்சி எதுக்கு யூஸ் ஆகுது? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மிளகு எதுக்கு யூஸ் ஆகுது? தொண்டை எரிச்சலை வந்து குணப்படுத்த மிளகு வந்து யூஸ் ஆகுதுன்னு பார்த்தோம். ஓகேங்களா? நமக்கு அடுத்தது வேர்ல்டு புக்கில் எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் தீர்க்கும் மூலிகைன்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கும். அதில் அகத்திக்கீரையோட யூஸு, வேப்பிலை, வல்லாரை, அதுக்கப்புறம் மணத்தக்காளி எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. மணத்தக்காளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்புண், குடற்புண் வந்து குணமாக்கிறதுக்கு மணத்தக்காளி வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது வேப்பிலை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்பு சளி நீக்கிறதுக்கும் வெப்பு நோயை தீர்க்கிறதுக்காகவும் இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதில் வந்து நிறையா கொடுத்துருப்பாங்கப்பா. இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. இது நம்ம தேடி தேடி படிக்கணும். கீழ்காய் நெல்லியோட வேறு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ கீழா நெல்லியோட வேறு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழா நெல்லி, கீழ்காய் நெல்லி அப்படின்னு சொல்லி நீங்கள் படிச்சுக்கணும். சரிங்களா? கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. சரிங்களா? தூதுவளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட மறுபெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க, சிங்கவல்லி. தூதுவளையோட மறுபெயர் என்ன அப்படின்னா சிங்கவல்லி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தூதுவளை அப்படின்னு கேட்டாங்கன்னா அதோட மறுபெயர் வந்து சிங்கவல்லி. சரிங்களா? சிங்கவல்லி நாணப்பச்சிலைன்னு சொல்லுவாங்க. இந்த சிங்கவல்லி என்ன சொல்லுவாங்க? நாணப்பச்சிலை. அப்போ தூதுவளைன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? சிங்கவல்லி ஞாபகம் வரணும். சிங்கவல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாணப்பச்சிலை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வரணும். ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது பாருங்க, கற்றாழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழையோட மறுபெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. கற்றாழையோட வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரி. ஓகேங்களா? ஒரு பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கற்றாழையோட வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா குமரி. அடுத்தது குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. இது பாருங்க, குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கற்றாழையோட வேறு பெயர் தான் குமரின்னு சொல்லி சொன்னோம். அதுதான் குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது கருவேப்பிலையும் ஒரு மூலிகை தான். கருவேப்பிலை வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சீதபேதியை வந்து குணப்படுத்துறதுக்காக. சீதபேதி, அதுக்கப்புறம் உணவில் இருக்கிற சிறு நச்சுத்தன்மையை வந்து முறிக்கிறதுக்காக கருவேப்பிலை வந்து யூஸ் பண்ணுறாங்க. உணவில் இருக்க சிறு நச்சுத்தன்மையை நீக்கிறதுக்காகவும் சீதபேதியை குணப்படுத்துறதுக்காகவும் யூஸ் பண்ணுறாங்க. முருங்கைப்பட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைப்பட்டையும் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை அரைச்சி நம்ம தடவுனா முறிந்த எலும்புகள் வந்து விரைவில் கூடும், வீக்கத்தை வந்து குணப்படுத்தும்னு சொல்லியிருப்பாங்க. இதை அரைச்சி தடவுனா என்ன பண்ணும்னா முறிந்த எலும்புகள் வந்து விரைவில் கூடும், வீக்கத்தை வந்து குறைக்கும். சரிங்களா? அதே முருங்கைக்கீரை வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் பார்வை வந்து ஒழுங்குபடுத்தும். நம்ம சாப்பிடும்போது பயன்படுத்தணும் அப்படின்னா உடலை வலுவாக்கும், நமக்கு அதில் இரும்பு சத்து கிடைக்குது. சரிங்களா? கூந்தலை கூட வளர செய்வதில் இதுக்கு வந்து பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கருவேப்பிலை பார்த்தோம் இப்போ நம்ம. ஓகேங்களா? கருவேப்பிலை எதுக்குப்பா யூஸ் ஆகுது? கருவேப்பிலை சொன்னேன், கருவேப்பிலை சீதபேதியை குணமாக்கும், உணவில் இருக்க சிறு நச்சுத்தன்மையை வந்து நீக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். முருங்கைப்பட்டை என்ன பண்ணும்? முருங்கைப்பட்டையை அரைச்சி தடவுனா நமக்கு வந்து விரைவில் வீக்கத்தை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அடுத்தது முருங்கைக்கீரை கண் பார்வையை வந்து ஒழுங்குபடுத்தும், உடலை வந்து வலுவாக்கும். எது? முருங்கைக்கீரை. சரிங்களா? இதெல்லாம் நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரை எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கரிசலாங்கண்ணி. சரிங்களா? கரிசலாங்கண்ணி பாருங்க, வேறு பெயர்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர்கள் கரிசாலை, கையாந்தரகை, பிருங்கராசகம், தேகராசகம். ஓகேவா? இப்போ கரிசலாங்கண்ணி எதுக்குப்பா யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த சோகை, அதுக்கப்புறம் செரிமான கோளாறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலையை வந்து போக்கும், கண் பார்வையை தெளிவாக்கும், நிறைய வந்து போக்கும். சரிங்களா? இங்கே கொடுத்துருப்பாங்க செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை, அதுக்கப்புறம் கண் பார்வையை போக்கும். ஓகே, நிறைய வந்து இது பண்ணும். எது? கரிசலாங்கண்ணி. அடுத்தது மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரைனாலே போட்டுருவீங்க, வாய்ப்புண் குடற்புண்ணை வந்து குணமாக்குறது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை. சரிங்களா? மணத்தக்காளி கீரை எதுக்கு யூஸ் ஆகுது? வாய்ப்புண் குடற்புண்ணை வந்து குணமாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த முசுமுசுக்கை கொடி. முசுமுசுக்கை கொடி வந்து எதுக்குன்னா இருமலை வந்து நீக்கிறதுக்காக இந்த முசுமுசுக்கை கொடி வேர் வந்து யூஸ் ஆகுது. முசுமுசுக்கை அப்படின்னா இருமலை வந்து நீக்கிறதுக்காக முசுமுசுக்கை வேர் வந்து யூஸ் ஆகுது. அவ்வளோதான்ப்பா. இதில் இன்னொரு டைம் பார்க்கலாமா? சரிங்களா? கீழ்வாய் நெல்லி எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழ்வாய் நெல்லி அப்படின்னா எதுக்காக? மஞ்சள் காமாலையை குணப்படுத்த. சரிங்களா? மஞ்சள் காமாலையை குணப்படுத்த கீழ்வாய் நெல்லி யூஸ் ஆகுது. அடுத்தது தூதுவளை எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு சொன்னேன். தூதுவளை எதுக்காக யூஸ் ஆகுது?
சுவாச காசம் அகலும், இளைப்பு இருமல் போக்கும், குரல் வளையை மேம்படுத்தும், ஓகேங்களா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அடுத்தது குப்பை மேனி. குப்பை மேனி எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு சொன்னேன்? வயிறு தூய்மையாகவும் பசியை தூண்டுறதுக்கும் சொறி சிரங்க நீக்கிறதுக்காகவும் குப்பை மேனி வந்து யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? அடுத்தது கற்றாழை. கற்றாழை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பை சார்ந்த நோயை வந்து நீக்கும். மஞ்சள் சேர்த்து காயம்பட்ட இடத்துல பூசினா காயம் வந்து குணமாகும் கற்றாழை. ஓகேங்களா? அடுத்தது முருங்கைப்பட்டை. முருங்கைப்பட்டையை அடைச்சி தடவுனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொன்னேன்? எலும்பு முறிவு வந்து சீக்கிரமாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அடுத்தது கருவேப்பிலை. சீதபேதியை குணமாக்கும். உணவுல கலந்து இது பண்ணால் நமக்கு நச்சுத்தன்மை வந்து முறிக்கும். அடுத்தது கரிசலாங்கண்ணி. ரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை இதெல்லாமே போக்குறதா என்ன அப்படின்னா கரிசலாங்கண்ணி. அடுத்தது மணத்தக்காளி. மணத்தக்காளி அப்படின்னா வாய்ப்புண் குடற்புண் வந்து குணமாகும். வேப்பங்கொழுந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க? மார்பு சளி நீக்கும், வெப்பு நோயை தீரும். முசுமுசுக்க கொடி ஒரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருமுலை வந்து நீக்கும். இப்போ எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. கீழ்வாய் நெல்லி, தூதுவளை யூஸு, குப்பை மேனை, கற்றாழை, அதுக்கப்புறம் முருங்கைப்பட்டை, கரிசலாங்கண்ணி. ஓகேங்களா? எல்லா லைனும் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு மறந்துடும். அந்த ஸ்கூல் புக்கில் கசகசன்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது தேவையோ ஓகே பார்த்தா புரியுற மாதிரி இருக்க மாதிரி சைடில் பேஜ் போட்டு ஒட்டி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இப்போ உணவே மருந்தில் இது வரைக்கும் கேட்கப்பட்ட எத்தனை கேள்விகள்? 32 கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? பார்க்கலாம். பாருங்க. ஃபர்ஸ்டே குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. இத்தொடரில் குமரி என்னும் மூலிகை அப்படின்னா இது நான் சொன்னேன். குமரி கொண்ட நோய்க்கு குமரி கொடுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழையோட மற்றொரு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? குமரி. குமரி நம்ம என்ன சொல்லுவோம்? குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்னு சொல்லி சொன்னோன்னா அது ஒரு மூலிகை செடி. சரிங்களா? அடுத்தது மஞ்சக்காமாலையை எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன யூஸ் பண்ணுறாங்க? மஞ்சக்காமாலையை குணப்படுத்த தான் கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி, கீழா நெல்லி. சரிங்களா? கீழா நெல்லியோட வேறு பெயர்கள் தான் என்ன அப்படின்னா கீழ்வாய் நெல்லி, கீழ்காய் நெல்லி. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்தது நாணப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கவல்லியை என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாணப்பச்சிலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். சரிங்களா? நாணப்பச்சிலைன்னா என்னப்பா? தூதுவளையோட வேறு பேர் தான் என்ன சொன்ன? நாணப்பச்சிலை. சரிங்களா? தூதுவளையோட வேறு பேர் தான் என்ன சொன்ன? நாணப்பச்சிலை. நாணப்பச்சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கவள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். சரிங்களா? தூதுவளையோட வேறு பேர் தான் என்ன அப்படின்னா சிங்கவள்ளி. சிங்கவள்ளியை நாணப்பச்சிலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு நான் சொன்னேன். சரிங்களா? மறந்துடக்கூடாது. பாருங்க கொஸ்டின்ஸ் எப்படி ட்விஸ்ட் வைக்கிறாங்கன்னு. அடுத்தது பாருங்க, குமரிக்கண்ட நோய்க்கு குமரி கொடு. இதுல குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை அப்படின்னாலே உங்களுக்கு குமரினாலே உங்களுக்கு இந்த சோற்று கத்தாழை ஞாபகம் வந்துடணும். குமரினாலே என்ன ஞாபகம் வரணும்? சோற்று கற்றாழை தான் ஞாபகம் வரணும். அடுத்தது பொருந்தாத கண்டுபிடிக்க சொல்றாங்க. கரிசலாங்கண்ணி, கையாந்தகரை, பிருங்கராசகம். சரிங்களா? என்னதுப்பா? கரிசலாங்கண்ணி, கையாந்தகரை, பிருங்கராசகம் இது எல்லாமே என்னது? கரிசலாங்கண்ணிக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். சரிங்களா? இந்த சிங்கவலின்றது என்ன? நாணப்பச்சிலைன்னு பார்த்தோம். சிங்கவலின்றது என்ன? நாணப்பச்சிலைன்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இது வராது. ஓகேங்களா? இது வந்து தூதுவளையோட மறுபெயர். நமக்கு 3 பேர் வந்து மேட்ச் ஆகுது. அப்போ 3 பேர் மேட்ச் ஆகிறத மட்டும் நம்ம எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? அப்போ இது மட்டும் தான் வரும். இது வந்து பொருந்தாதுல நம்ம ரிஜெக்ட் பண்ணிடுவோம். அப்போ பொருந்தாது சிங்கவல்லி. ஓகேங்களா? அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள பெயர்களில் கரிசலாங்கண்ணியின் பெயர் அல்லாத ஒன்றை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போதான் பார்த்தோம். கரிசலாங்கண்ணி என்னென்ன பார்த்தா கையாந்தகை, பிருங்கராசகம், தேகராசகம். நாணப்பச்சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாணப்பச்சிலைன்னா என்னப்பா சொன்னேன் நான்? சிங்கவல்லி. சரிங்களா? தூதுவளை. இதுதான் என்ன அப்படின்னா பொருந்தாத ஒன்று. எப்படி இங்கே சிங்கவல்லின்னு கொடுத்தாங்க, அதே இங்கே மாற்றி நாணப்பச்சிலைன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அந்த சிங்கவல்லியும் ஒன்று தான், நாணப்பச்சிலையும் ஒன்று தான், தூதுவளியும் ஒன்று தான். மறந்துடக்கூடாது. நமக்கு வந்து தூதுவளைக்கு 3 பேர் இருக்குது. ஒன்று சிங்கவல்லி, இன்னொன்று நாணப்பச்சிலை, தூதுவளைனா இந்த 3 உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். ஏழைகளின் கற்பக விருட்சகம் என்று அழைக்கப்படும் மரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனை மரம். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, ஏழைகளின் கற்பக விருட்சகம் தமிழில் நம்ம 95+ போடணும். குரூப் 4 ஈஸியாக வரும். நம்ம 95+ வந்து ஈஸியாக எடுத்துடலாம். குரூப் 2 தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். தமிழ் கொஷின்ஸ் 90 தான் போட முடியும். அதுக்கு மேலே போகிற கொஷின்ஸ் எல்லாமே டஃப்பாக இருக்கும். அந்த 10 கொஷின்ஸ் நம்ம அடிக்கணும், அடித்து தூக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நோட் பண்ணி வைக்கணும். சரிங்களா? இப்போ இந்த ஏழைகளின் கற்பக விருட்சகம்னா நமக்கு என்னென்னு தெரியாது. ஸோ ஏழைகளின் கற்பக விருட்சகம் அப்படின்னா பனை மரம் சொல்லி நமக்கு ஞாபகம் வரணும். அப்போ எப்படி ஞாபகம் வரும்? ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் படித்தாதான் நமக்கு வந்து ஞாபகம் வரும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், உடல் உறுதியாக இருப்பதற்கு வாதம், பித்தம், சீதம் இம்மூன்றின் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமநிலை. சரிங்களா? இது ஸ்கூல் புக் தான், நியூ புக்கில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், நியூ புக்லேயும் கொடுத்துருப்பாங்க, படிச்சுக்கோங்க. அடுத்தது மூலிகை நோய். ஏன்னா நமக்கு நியூ புக்கை விட ஓல்டு புக்கில் தான் இந்த நோய் தீர்க்கும் மூலிகைகள், உணவே மருந்து ஓரளவுக்கு முக்கால்வாசி கொஸ்டின்ஸ் இங்கே தான் கவர் ஆயிருக்கும். நியூ புக் வந்து நீங்கள் நிறைய டைம் ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க, ஆனால் பழைய புக் வந்து நிறைய டைம் ரிவிஷன் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதுக்காக தான் பழைய புக் மட்டும் நான் சொல்லிட்டு புது புக் வந்து சரி நீங்கள் படிச்சுக்குவீங்க, புது புக்கு சொன்னால் லேட் ஆகிடும், சரி புது புக் நீங்கள் படிச்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அடுத்தது மூலிகை நோய் அறிந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. ஆவாரம் பூ வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறதுனா உங்களுக்கு தெரியாது பாருங்கள், நோட் பண்ணிக்கோங்க. ஆவாரம் எதுக்காக யூஸ் பண்ணணும்னா சக்கரை நோயை வந்து குணப்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணுது. அடுத்தது பாருங்க, வாழைப்பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிற்றுப்புண் வந்து சரி செய்ய. அடுத்தது வல்லாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நினைவாற்றல். முடக்கத்தான் இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் இலை எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா மூட்டு வலி. ஓகேங்களா? முடக்கத்தான் இலை மூட்டு வலி. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. ஆவாரம் பூவோட யூஸ் என்ன, வாழைப்பூ போட்டுருவீங்க, வல்லாரை, முடக்கத்தான் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மணத்தக்காளி வாய்ப்புண்ணை குணப்படுத்துறதுக்காக. மணத்தக்காளி எதுக்கு? வாய்ப்புண்ணை குணப்படுத்துறதுக்காக. முசுமுசுக்கை கோர் வந்து கீரை வேர் வந்து இருமலை குணப்படுத்துறதுக்காக. அடுத்தது அகத்திக்கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் நோயின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கண் நோயை குணப்படுத்துறதுக்காக இல்லை, பல் சார்ந்த நோயை வந்து தீர்க்கும். அகத்திக்கீரை எதுக்கு என்னன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பல் சார்ந்த நோயை வந்து தீர்க்கிறது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை. பல் சார்ந்த நோயை தீர்க்கிறது தான் என்ன? அகத்திக்கீரை. வேப்பங்கொழுது உங்களுக்கே சொன்னேன். வேப்பங்கொழுது எதுக்காக யூஸ் ஆகுது? மார்பு சளியை நீக்கிறதுக்காக வேப்பங்கொழுது வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வெப்பு நோயை வந்து தீர்க்கிறதுக்காகவும் வேப்பங்கொழுது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க அகத்திக்கீரை. அடுத்தது உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. சரிங்களா? கருவேப்பிலையை பற்றி நான் சொன்னேன். கருவேப்பிலை எதுக்கு? சீதபேதியை குணப்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை வந்து குணமாக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓகேங்களா?
ஓகே, அடுத்தது பாருங்கள், நோய்க்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு போட்டு சாப்பிட்றத. நிறைய உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு அதுவே நோய் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நமக்கு தெரியாது, நம்மளாம் நினச்சிட்டு இருப்போம் நொறுக்கு தீனி தின்னா தான் நோய் வருது, காரம் புளிப்பு கூட நம்ம ஒபீட் பண்ணிடுவோம், நொறுக்கு தீனின்னு தான் நமக்கு ஞாபகம் வந்தோடனே நொறுக்கு தீனி ஆப்ஷனில் போட்டுருவோம் ஆன்சரில். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணணும். அப்படி நம்ம ரீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னா முன்னாடியே நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் படிச்சிருக்கணும். சரிங்களா? அடுத்தது சரியான தொடரை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இதில் இது நம்ம பார்த்தோம் இல்லையா ஒரு லைனு, என்ன பார்த்தோம்? குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடுன்னு சொல்லி பார்த்தோம். எங்கே பார்த்தோம்? நம்ம வந்து கற்றாழையோட மறுபெயர் தான் என்ன அப்படின்னா குமரி. அதில் பார்த்தோமா, அதில் அவங்களே கொடுத்துருந்தாங்க அந்த லைனு. அப்போ குமரி கொண்ட நோய்க்கு, இந்த குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு நிறையா மாடல் லெசனில் கேட்டாங்க, மறந்துடாதீங்க. சரிங்களா? அது கற்றாழையோட வேறு பேர் தான் குமரி, மறந்துடக்கூடாது. நாணப்பச்சிலை என வள்ளலார் போற்றும் இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை. இந்த லைன்ஸ் நான் சொல்லியிருக்க மாட்டேன். சரிங்களா? நாணப்பச்சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாணப்பச்சிலை என வள்ளலார் போற்றும் இலை தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை. தூதுவளோட மறுபெயர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கவலி. இந்த சிங்கவலி தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாணப்பச்சிலை. சரிங்களா? மறந்துடக்கூடாது. உங்களுக்கு நாணப்பச்சிலைனாலும் சிங்கவலினாலும் தூதுவளைனாலும் இது மூணு ஒன்று தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வரணும். இது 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 மூணு ஒன்று தான் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இந்நேரம் உங்களுக்கு மைண்டில் போய் ரெஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கணும். அடுத்தது கரிசலாங்கண்ணி என்னும் மூலிகையை குறிக்காத பெயர். சரிங்களா? இது பாருங்க, அடிக்கடி கேட்குறாங்கப்பா. அப்போ இந்த கரிசலாங்கண்ணியும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. கரிசலாங்கண்ணிக்கு வேறு பெயர் இருக்குது, தூதுவளைக்கு வேறு பெயர் இருக்குது, கீழாநெல்லிக்கு மூணு மூணுக்கு தான். ஒன்று கரிசலாங்கண்ணி, ரெண்டாவது என்ன அப்படின்னா தூதுவளை, மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை. சரிங்களா? கற்றாழை அப்படின்னா குமரி, குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. தூதுவளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கவல்லி, நாணப்பச்சிலை. சரிங்களா? அடுத்தது கரிசலாங்கண்ணி அப்படி அட்லீஸ்ட் இது ரெண்டு மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா கூட ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி ஓகே இதுவாக தான் இருக்கும். கரிசாலை, கையாந்தக, பிருங்கராசகம், தேவராசகம். சரிங்களா? அப்போ சிங்கவலின்றது இது வந்து வராது. சிங்கவலின்றது எதில் வரும்? தூதுவளையில் வந்து வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் டக்குன்னு ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போட்டுடலாம். அப்போ இது மூணுமா தான் இருக்கும். சரிங்களா? இது மூணு தான் நம்ம படிக்கலன்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் இது ரெண்டு படிச்சிருந்தா கூட இது படிக்க முடியலன்னா ஆப்ஷன் வச்சு நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? ஸோ மறந்துடக்கூடாது. நமக்கு இருக்கிறதே கீழா நெல்லிக்கு இருக்குது, தூதுவளைக்கு இருக்குது, அதுக்கப்புறமேட்டு இருந்துட்டு கற்றாழைக்கு வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரனார். இதெல்லாம் எங்கேயாவது இருக்கும். ஸோ இங்கே படிச்சு வச்சுக்கோங்க. நோய்க்கு எங்கேயாவது கொடுத்துருப்பாங்க. நோய்க்கு மருந்து இலக்கியம் சொன்னது மீனாட்சி சுந்தரனார் வந்து சொல்லியிருப்பாங்க. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்ற கூற்றை தேர்வு செய்க. இதே கொஸ்டின்ஸ் தான் இங்கே மீனாட்சி சுந்தரனார்னு கொடுத்துருக்காங்க, இங்கே மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் படிக்கும் போதே உங்களுக்கே தெரியுது அந்த கொஸ்டின்ஸ் வந்து அடிக்கடி ரிப்பீட் ஆயிருக்கு, கேட்ட கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்த்தாலே ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி போட்டுடலாம். அடுத்தது சிங்கவள்ளி என்ற சொல்ல எச்செடியை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிங்கவள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை வந்து குறிக்கும். நான் அடிக்கடி ரிப்பீட்டடாக சொல்கிறதா. சிங்கவள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவளையோட மறுபேர் தான் சிங்கவள்ளி. அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? நாணப்பச்சிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நாணப்பச்சிலை. இந்த தூதுவளை சிங்கவள்ளி எது கேட்டாலும் சரி நமக்கு உடனே நமக்கு வந்து தூதுவளைன்னு கேட்க மாட்டாங்கப்பா, ஈஸியாக நம்ம போட்டுருவோம். அந்தோட மறுபெயர் இருக்கு இல்லையா, சிங்கவள்ளி நாணப்பச்சிலை, அதை தான் திருப்பி திருப்பி அவங்க அழுத்தி எழுதி கேட்பாங்க, நம்ம கன்ஃபியூஸ் ஆகணும் அப்படின்றதுக்காகவே. ஓகேங்களா? அடுத்தது கரிசலாங்கண்ணியோட சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கீழ்வாய் நெல்லி வராது. கீழ்வாய் நெல்லி தான் கீழ்வாய் நெல்லி, கீழ்காய் நெல்லின்னு நம்ம பார்த்தோம் கீழா நெல்லியை. அடுத்தது குமரிகண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழையோட வேறு பெயர் தான் குமரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பிருங்கராசகம் ஓகே. நாணப்பச்சிலை என்ன பார்த்தோம்? நாணப்பச்சிலைனா தூதுவளை. சரிங்களா? நாணப்பச்சிலைனா தூதுவளை. அவங்க பாருங்க, அப்போ கரிசலாங்கண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கரிசலாங்கண்ணியோட சிறப்பு பெயர் தான் கேட்டிருக்காங்க. ஒன்று ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி எப்படி போடுறது, இல்லை அப்படின்னா கரிசலாங்கண்ணி சிறப்பு பேர் தெரிஞ்சிச்சுன்னா டேரெக்டாக நம்ம வந்து பிருங்கராசகம் சொல்லி அடிச்சிடலாம். அப்படி தெரியலன்னா நான் வந்து சொல்கிறேன். அடுத்து பாருங்க, பிருங்கராசம் தேகராசம் எந்த மூலிகையோட வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம், கரிசலாங்கண்ணி தான். சரிங்களா? கரிசலாங்கண்ணி நமக்கு கருவேப்பிலைக்கும் வேறு பேர் வராது, குப்பைமேனிக்கு வேறு பேர் வராது, கற்றாழைக்கு தான் வேறு பேர் வரும் குமரின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு நிறையா டைம் நம்ம வந்து அழுத்தி அழுத்தி சொன்னதுலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்கள், குரல் பலத்தை மேம்படுத்தும் மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாணப்பச்சிலை. நாணப்பச்சிலைன்னு சொன்னேன், ஆனால் எதுக்குன்னு சொல்லலை, பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குரல் வளத்தை, அதாவது நம்மளோட குரல் வளத்தை மேம்படுத்துறதுக்காக எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நாணப்பச்சிலை. நாணப்பச்சிலை என்ன? சிங்கவல்லி. சிங்கவல்லி தான் தூதுவளை. சரிங்களா? அடுத்தது பாருங்க, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி 5 மூலிகையின் எப்பகுதி உடல்நிலை தீர்ப்பவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சிருப்போம். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இதெல்லாமே நம்ம படிச்சிருப்போம். இது வந்து இதோட இந்த மூலிகையோட எந்த பகுதி வந்து உடல் நோயை தீக்குது அப்படின்னு கேட்குறாங்க. வேர் பகுதி. சரிங்களா? அடுத்தது நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்படும் வலிநீக்கி மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோப்ராக்சின். சரிங்களா? நல்ல பாம்பு நஞ்சு மூலம், இது வந்து நம்ம பாலிட்டியில் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அங்கே நல்ல பாம்போட வலிநீக்கி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோப்ராக்சின். நம்ம வந்து சிக்ஸ்த்தில் படிப்போம்னு நினைக்கிறேன். ஒரு லெசன் இருக்கும், மாநில மரம் என்ன, மாநில மரம், மரம் விலங்கு, அப்போ வந்து ஆலமரம், பனைமரம் இதெல்லாம் பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ வந்து நல்ல பாம்பு பற்றியும் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இந்த இது இருந்துச்சு. சரிங்களா? அடுத்தது நோய்க்கு மருந்து இலக்கியம் யார்ப்பா சொன்னாங்க? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சொல்லியிருப்பாங்க. குருதி கொடை தருபவர்களுக்கு அக்குருதி மீண்டும் டேஸ் நாட்களுக்குள் உடலில் சுரக்கு விடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 நாட்களுக்குள் வந்து சுரந்து விடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது மூலிகை பேர் கொடுத்துட்டு நம்மளை வந்து மேட்ச் பண்ண சொல்கிறாங்க. தூதுவளை நம்ம மேட்ச் பண்ணலாமா? தூதுவளைன்னு என்ன? நாணப்பச்சிலை. கற்றலைன்னு என்னப்பா? குமரி. அடுத்து கரிசலாங்கண்ணின்னு என்ன? தேகராசகம். குறுமிளகு எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க? அது ஒரு இந்திய மருந்து. ஈஸியாக மேட்ச் பண்ணிடலாமா? இப்போ நிறைய டைம் நான் அழுத்தி அழுத்தி சொன்னதுனால, ரிப்பீட்டடாக சொன்னதுனால உங்களுக்கு வந்து மைண்டில் மெமரைஸ் ஆயிருக்கும். அடுத்தது இதன் பட்டையை அரைச்சி தடவுனா முறிந்த எலும்பு கூடுன்றது என்னது? முருங்கை பட்டை. ஓகேங்களா? அடுத்து சிங்கவல்லி என்று வழங்கப்படும் மூலிகை தெரியும், தூதுவளை. தூதுவளைன்னா என்ன ஒன்று? நாணப்பச்சிலை. நாணப்பச்சிலை, தூதுவளையான நாணப்பச்சிலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாரு? வள்ளலார் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்தது பாருங்க, துளசி. துளசி எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்பு சளியை நீக்கிறதுக்காக. தூதுவளை எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க? இளைப்பு இருமலை வந்து போக்குறதுக்காக. கீழ் நாளில் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? மஞ்சள் காமாலியை போக்குறதுக்காக. சோத்துக்கத்தாழை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? கருப்பை சார்ந்த நோயை வந்து நீக்கிறதுக்காக. ஆப்ஷன் பி 2143. அடுத்தது கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர் என்னப்பா? நாணப்பச்சிலை. கரிசலாங்கண்ணினாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? அதுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள், வேறு பெயர்கள் உங்களுக்கு தெரியணும். அப்போ இங்கே என்ன கேட்குறாங்கன்னா பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இதுதான் நாணப்பச்சிலைன்றது என்னது? டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நாணப்பச்சிலைன்னா என்ன வரும்? தூதுவளையோட மறுபேர் தான் என்னன்னா நாணப்பச்சிலை. சரிங்களா? சிங்கவலி. அவங்க பொருந்தாதான் கேட்குறாங்க. இங்கே ஒன்று உடனே கரிசலாங்கண்ணியோட வேறு பேர்னாலே ஆனால் வேறு பேர் கொடுத்துருக்காங்க ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது. மேலே பாருங்கள், பொருந்தாது. நானே ஒரு டைம் அப்படி தான் படிச்சிட்டேன். சரிங்களா? அடுத்தது பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை இம்மூலிகை நீக்குவதால் இதற்கு குமரி என்ற பெயர் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மூலிகை தான் கற்றாழை. சரிங்களா? கற்றாழை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? பெண்களோட கருப்பை சார்ந்த நோய்களை வந்து தீக்கிறதுனால அதுக்கு என்ன சொல்கிறாங்க? குமரி என்று பெயர் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கற்றாழைக்கு எதனால் குமரின்ற பேர் வந்துச்சுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்தது துளசி எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவலியை வந்து நீக்கிறதுக்காக துளசி வந்து யூஸ் பண்ணுறாங்க. கீழாநெல்லி எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? மஞ்சக்காமாலையை நோய் தீர்க்கிறதுக்காக. தூதுவளை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? இளைப்பு இருமலை வந்து போக்குறதுக்காக. குப்பைமேனி எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழைப்புழுக்களை வந்து வெளியேறதுக்காக குப்பைமேனி வந்து யூஸ் பண்ணுறாங்க. Answer option A. அடுத்தது நோய்க்கு முதற் காரணம் என்ன அப்படின்னா உப்பு சேர்த்து சாப்பிட்றதா நோய்க்கு முதல் காரணம். நாணப்பச்சிலை என போற்றப்படும் மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை தான் என்ன சொல்கிறாங்க? நாணப்பச்சிலை. சரிங்களா? தூதுவளையோட மறுபெயர் என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரஸ்வதி என்றும் சித்தர்கள் எதனை வந்து குறிப்பிடுகின்றார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி என்று சித்தர்கள் சரஸ்வதி அப்படின்னு சொல்லி எந்த கீரையை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லாரை கீரையை தான் என்ன சொல்கிறாங்கன்னா சரஸ்வதி அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, உழைப்பின் வாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க? உறுதிகள் உளவோ. உழைப்பின் வாரா அப்படின்னா உறுதிகள் உளவோ. அடுத்தது உழைப்பிற்கு தகுந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு முறை அமைய வேண்டும். அடுத்தது உடற்பயிற்சி செய்தால் என்ன அப்படின்னா உடற்பயிற்சி செய்தால் உடல் நலம் பெறும். உடற்கல்வி பெற்று உடம்பை வளர்ப்போம். Answer option C. பசு கொடுக்கும் 5 பொருட்களின் பெயர் என்ன அப்படின்னா பஞ்சகாவியம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பசு கொடுக்கும் 5 பொருளின் பெயர் என்ன அப்படின்னா பஞ்சகாவியம். ஓகேப்பா, இந்த 32 கேள்விகள் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.